திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று இருநூற்று இருபத்து நான்காவது மாவட்ட ஆட்சித்தலைவராக மருத்துவர் இரா சுகுமார் பொறுப்பேற்றுக் கொண்டார். பின்னர் மாவட்ட ஆட்சித்தலைவர் சுகுமார் அவர்கள் செய்தியாளர்களிடம் பேசும்போது, தொன்மை, வரலாறு, வீரம், கலை, இலக்கியம் என்று பல்வேறு நிலைகளில் தனித்துவத்துடன் சிறந்து விளங்கும் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆட்சித்தலைவராக பணியாற்ற வாய்ப்பு வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு முதற்கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு முதலமைச்சர் பல்வேறு அறிவுரைகள் வழங்கியுள்ளார். அதில் குறிப்பாக பொதுமக்களின் குறைகளை இன்முகத்துடன் கேட்டு பணியாற்ற வேண்டும் எனவும், பொதுமக்கள் அளிக்கும் கோரிக்கை மனுக்களுக்கும் முதல்வரின் முகவரி மனுக்கள் மீதும் மக்கள் குறைதீர்ப்பு முகாம் மனுக்கள் மீதும் சிறப்பு கவனம் செலுத்தி விரைந்து தீர்வு காணும் வகையில் பணியாற்ற வேண்டுமென தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் மக்களின் அடிப்படை தேவைகளுக்கும் மக்கள் நலத்திட்டங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பதோடு அரசின் சிறப்பு திட்டங்களான காலை உணவு திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், மக்களை தேடி மருத்துவம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், விடியல் பயணம் திட்டம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம் போன்ற பல்வேறு சிறப்பு திட்டங்களுக்கும் மாற்றுத்திறனாளிகள் நலன் தொடர்பாக தனி கவனம் செலுத்தப்படும். சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டுவதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளிக்கப்படும். மாவட்ட நிர்வாகம், காவல்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து சட்ட ஒழுங்கிற்கு தேவையான தீர்வு காணப்படும். ஒவ்வொரு துறைகளின் மூலம் செயல்படுத்தப்படும் திட்டங்களை ஆய்வு செய்து பணிகளில் சுணக்கம் இருப்பின் நேரடியாக கள ஆய்வு செய்து உடனடியாக சரி செய்து குறிப்பிட்ட காலத்திற்குள் மக்கள் நலத்திட்டங்களை முடிப்பதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும் என திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் சுகுமார் தெரிவித்தார். இந்நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் சுகன்யா, சேரன் மகாதேவி சார் ஆட்சியர் அர்பித் ஜெயின், ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் சரவணன், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் காசி உட்பட அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். தொன்மை, வரலாறு, வீரம், கலை, இலக்கியம் என்று பல்வேறு நிலைகளில் தனித்துவத்துடன் சிறந்து விளங்கும் திருநெல்வேலி மாவட்டத்தின் ஆட்சித்தலைவராக வாய்ப்பு வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு முதற்கண் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு பல்வேறு அறிவுரைகள் வழங்கியுள்ளார்கள். அதில் குறிப்பாக பொதுமக்களின் குறைகளை இன்முகத்துடன் கேட்டு பணியாற்ற வேண்டும் எனவும், பொதுமக்கள் அளிக்கும் கோரிக்கை மனுக்களுக்கும் முதல்வரின் முகவரி மனுக்களுக்கும் மக்கள் குறை தீர்ப்பு முகாம் மனுக்கள் மீதும் சிறப்பு கவனம் செலுத்திட விரைந்து தீர்வு காணும் வகையில் பணியாற்ற வேண்டும் எனவும் அறிவுரை வழங்கியுள்ளார்கள்.